வணக்கம். எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே மீண்டும் வாகன இறக்குமதி ஆரம்பமாகி இருக்கு. முதல் கட்டமாக 25ஆம் தேதி வாகனங்களை ஏற்றிய கப்பல் இலங்கை துறைமுகத்தை வந்தடையும் என டொயாட்டா கம்பெனி அறிவிச்சிருக்கு. அதை விட டொயாட்டா கம்பெனி இறக்குமதி செய்யும் வாகனங்களின் விலைகளையும் உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிருக்கு. நாங்கள் இந்த வீடியோவில் அந்த விலைகளை பார்ப்போம். அவை அறிவித்தபடி லேண்ட் குரூசர், டொயாட்டா ஹயஸ், ஹைரூப், டொயாட்டா ஹைலக்ஸ், டொயாட்டா கொரில்லா, ரைஃபோ, வெஹோ என 28 வகையான வாகனங்களின் விலை விவரங்களை அறிவிச்சிருக்கினம். இந்த விலை விவரங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாங்கள் டொயாட்டா ஹயஸ் ஹைரூப்பை பற்றி பார்ப்போம். இது வந்து இலங்கையில் எல்லாராலையும் விரும்பப்படுற ஒரு வாகனம். இந்த வாகனம் இறக்குமதியாகும் போது இலங்கையில் விற்கப்படும் விலை 1,90,95,000 ரூபாய் டொயாட்டா கம்பெனியால் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்ட விலை. இந்த வாகனத்துக்கு 3 வருஷம் அல்லது 1 லட்சம் கிலோமீட்டருக்கு உத்தரவாதம் இருக்குது, அதாவது வாரண்டி இருக்குனவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக டொயாட்டா லேண்ட் குரூசர் 300 பற்றி பார்ப்போம். இது இந்த விலை நிர்ணயிக்கப்பட்ட விலை வந்து 10,18,00,000 இறக்குமதியாகி விற்பனைக்கு வர விலை. இதுக்கும் 3 வருஷம் அல்லது 1 லட்சம் கிலோமீட்டர் உத்தரவாதம் உண்டு. அடுத்ததாக டொயாட்டா ஹைலக்ஸ் டபுள் கேப், இதுக்கு நிர்ணயிக்கப்பட்ட விலை 2,15,00,000. அதை விட டொயாட்டா ஹைலக்ஸ் சிங்கிள் கேப், இதுக்கு விலை நிர்ணயிக்கப்பட்ட விலை வந்து 1,52,00,000. அடுத்ததாக டொயாட்டா லிட்டில் ஏசி வேன், ஒரு சிறிய வேன், இதுக்கு நிர்ணயிக்கப்பட்ட விலை 1,14,00,000 ரூபா. இதுவும் ஒரு பேசஞ்சருக்குரிய வேன் தான். இது ஒரு சிறிய ரக வேன். அடுத்ததாக எல்லாராலையும் விரும்பப்படுற டொயாட்டா விகோ, இந்த காருக்கு நிர்ணயிக்கப்பட்ட விலை 90,15,000 ரூபா. இது வந்து 3 வருஷ உத்தரவாதம் இருக்கும் இந்த காருக்கும் இருக்குது. அடுத்ததாக எல்லாராலையும் விரும்பப்படுற டொயாட்டா ஹயஸ் கேடிஹெச், இந்த வேனுக்கு விலை நிர்ணயிக்கப்படவில்லை. இந்த வேன் வந்து வந்தால் 1,50,00,000 விற்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக டொயாட்டா கொரோலா குரோஸ், இந்த வாகனம் வந்து விற்கப்படுற விலை 3,55,00,000. இதுவும் ஒரு நிர்ணயிக்கப்பட்ட விலை தான். இதுக்கு 3 வருஷ உத்தரவாதம் உண்டு. அது அடுத்ததாக டொயாட்டா ரைஃபோ, ரைஃபோன்ற விலை 3,75,00,000 நிர்ணயிக்கப்பட்ட விலை. இன்னும் பல வாகனங்களின் விலைகள் வெளியாகிருக்கு. இந்த விலைகள் எல்லாம் உத்தியோகபூர்வமாக டொயாட்டா கம்பெனியால் அறிவிக்கப்பட்ட விலைகள் என தெரியப்படுத்துகிறேன். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.